இப்போ வரைக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே தாங்க இருக்கணும். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில படுற கஷ்டங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம். ஆனா இவங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே மாறி நடந்துருச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லைங்க. இவர்களுடைய வாழ்க்கையில இவங்க ஒண்ணு ஆசைப்பட்டாங்க, இவங்களுக்காக ஒரு வாழ்க்கை வேணும்னு எதிர்பார்த்தாங்க அப்படின்னா அதற்கு மாறா என்ன நடக்கணுமோ அது சரியான முறையில இவர்களுடைய வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கு. என்னங்க சொல்றீங்க, மாறா நடக்குதுன்னு சொல்றீங்க, அது நடக்குதுன்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்காக தாங்க ரொம்ப போராடுறாங்க. குடும்பத்தோட சந்தோஷமா, அன்பா, பாசமா இருக்கக்கூடிய ஒரு உறவான வாழ்க்கை. மற்றபடி இவங்களுக்கு பெரிய பெரிய ஆசைகளும் கனவுகளும் எதுவுமே இல்லை. ஆனா இந்த ஒரு வாழ்க்கையே இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசையாக தான் இருக்கு. இது எல்லாருக்குமே சாதாரணமா கிடைக்கக்கூடிய வாழ்க்கை. ஆனா இது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசை கனவாகவே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன விஷயங்களிலும் ஆசையிலும் கனவிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள். என்னதான் இவர்கள் இந்த அளவுக்கு கனவு உலகத்துல அதை நினைச்சு ஆசைப்பட்டு வாழ்ந்தாலும் இவர்கள் நினைப்பதை போல இவங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கலைங்க. இவர்களுடைய வாழ்க்கையில இவங்க ஒண்ணு நினைச்சாங்க அப்படின்னா அதற்கு மாறாதான் நம்ம நடக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே போலதான் இவர்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கான தேவையான விஷயங்கள் கிடைக்காம தேவையில்லாத விஷயங்களே நிறைய கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இவங்களும் ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கான விஷயத்தை அடைஞ்சிடணும், ஏதாச்சும் முயற்சி பண்ணி வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வந்துடணுன்றதுக்காக பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். என்னதான் இவர்கள் மாறி மாறி முயற்சி பண்ணாலும் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் சரி, அதற்கான தீர்வுகளும் கிடைக்காமல் அலையக்கூடிய நபர்கள் தான் இந்த மீன ராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே படாத பாடுபட்டாங்க. ஆனா வாழ்க்கை மாறிடும்ன்ற ஒரு எண்ணம், அபிப்பிராயம் இவங்களுக்கு அதிகமா இருந்துச்சு. ஆனா என்னவோ எனக்கு தெரியலங்க, இவங்க நினைச்ச ஒரு விஷயம் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இவங்க என்ன ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டாங்களோ அதற்கு எதிர்மறையாக, அதற்கு மாறாக தான் பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாள், அதாவது காலையில் விடிஞ்சிலிருந்து இரவு முடிவதற்கு முன்பாக இவங்களை அறியாமலே நிறைய விதமான பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் நடந்துகிட்டே இருக்க தவிர மற்றபடி பெருசளவுள்ள நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையா அமையவே இல்லை இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி அப்படிப்பட்ட வாழ்க்கைன்றது இருக்க போறது கிடையாது. இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இழந்த எல்லாத்தையுமே அடைஞ்சு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது. அது எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயம் நடக்க போகுது என்பதை பற்றி தான் இந்த ஒரு பதிவுல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மீன ராசிக்கார நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வீட்டில் ஏற்படக்கூடிய அந்த குடும்ப பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பது ரொம்ப எளிமையாக கிடைக்கும். முக்கியமாக சொல்லணும்னா இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த குடும்ப பிரச்சனைக்கான தீர்வு எங்கிருந்து நம்ம கிடைக்கும்? நீங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு கருத்தை வைத்துக் கொண்டுதான் அதை எப்படி எந்த ஒரு விஷயத்துல தீர்வு செய்யணும், எப்படிப்பட்ட விஷயங்கள் மாறணும் என்பதை அவங்க முடிவு செய்யக்கூடிய ஒரு விஷயமாவே மாறும். இந்த மீனராசினுடைய மனசுல எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு எண்ணம், யாரை நம்புறதுப்பா, இவங்க நல்லவங்கன்னு தான் நினைச்சேன், ஆனா என்னன்னு தெரியல திடீர்னு என்னை ஏமாத்திட்டாங்கப்பா. என் கூட ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க, ரொம்ப நல்லவங்களா இருந்திருப்பாங்க நினைச்சு என் கூட பழகுனாங்க, நானும் அவங்க கூட அப்படிதான் பழகுனேன். ஆனா திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்களுடைய சுயரூபத்தை காமிக்கும் போது என் மனசே உடஞ்சி போச்சு தெரியுமா, அவங்க இப்படிப்பட்டவங்களா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அப்ப தோணுச்சு. அவங்க என்னை இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை காமிச்சும் ஏமாத்த முயற்சி பண்ணல, எந்த ஒரு விஷயத்துலையும் என்ன காயப்படுத்தவும் இல்லை, ரொம்ப நல்லவங்கப்பா அப்படின்னு தான் எல்லார்கிட்டையும் சொல்லுவேன். ஏன் எனக்கு பிடிச்சவங்ககிட்ட கூட போய் மற்றவங்களோட எனக்கு இவங்கள தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் எல்லார்ட்டையும் சொல்லுவேன். ஆனா அவங்க ஏன் என்ன இப்படி ஏமாத்திட்டு போனாங்கன்றது தெரியல. நான் என்ன தப்பு செஞ்சிருக்கேன்னு எனக்கும் புரியல. ஆனா விட்டுட்டு போயிட்டாங்க. எதற்காக இப்படி ஏமாத்தினாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். ஏன்னா இவங்க அவங்க மேல வச்சுக்கக்கூடிய பாசம் என்பது ரொம்பவே எப்படி சொல்றதுன்னா மிகுந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அன்பு, ரொம்ப நம்பிக்கைத்தன்மையா வச்சிருக்கக்கூடிய ஒரு அன்பு. அப்படிப்பட்ட ஒரு அன்பவே இவங்க உதறிட்டு போயிட்டாங்களேன்ற மனசுல வேதனை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மீனராசினுடைய வாழ்க்கையில இனி யாருமே அவ்வளோ எளிமையா அவ்வளோ சுலபத்துல இவங்களை யாராலையும் ஏமாத்திட முடியாது. இந்த மீனராசிக்காரர்களை இனி ஏமாத்துவது என்பது ரொம்பவே சாத்தியமற்ற ஒரு விஷயமாக இருக்குங்க. வாழ்க்கையில நீங்க கனவுகளை மட்டுமே தான் பார்க்க முடியும். இந்த மீனராசிக்காரர்களை இனி வரக்கூடிய காலங்களில் ஏமாத்தன்றதுன்றது. ஏன்னா இவருடைய மனசுல அந்த அளவுக்கு மிகுந்த மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இந்த மீனராசிக்காரர்கள் ஒருத்தங்க மேல அதிகப்படியான அன்பையும் காதலையும் வச்சுட்டாங்க அப்படின்ற போது அவங்க கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க செய்யக்கூடிய விஷயம் இருக்கே அப்பா சாமி, யாருமே செஞ்ச முடியாத அளவுக்கு இவங்க மிகப்பெரிய அளவுல மாற்றங்களை முன் வைத்து செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லணும் அப்படின்னாலே இந்த மீனராசிக்காரருடைய மனசுல ஒருத்தங்களை பிடிச்சி போச்சு அப்படின்னா யாருக்காகவும் எந்த ஒரு இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ பெரிய ரிஸ்க்னாலும் நடக்கிற அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணி அதுல தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுவார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் இவங்க இப்படிப்பட்டவங்களா தான் இருக்காங்க.
இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான நிறைய கஷ்டங்கள் என்பது ஏற்பட்டிருக்கு. ஆனா இனி அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில நடக்க போறதே கிடையாது. ஏன்னா செல்வத்தாலான கஷ்டங்கள் இல்லாம மீனராசிக்காரர்கள் வாழ்வதற்கான ஏற்ற நேர கால சூழ்நிலைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தெல்லாம் நினைச்சு ரொம்ப பயந்தாங்களோ, மனசளவுல வேதனைப்பட்டாங்களோ, அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இப்ப வரைக்கும் மாறாத இவருடைய வாழ்க்கை கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுமையான மாற்றங்கள் என்பது நிகழ்வதை ரொம்ப எளிமையா பார்க்க முடியும். ஏன்னா இவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் நிகழும்னு கனவுல கூட நினைச்சு பார்த்தது இல்லைங்க. அந்த அளவுக்கு மாற்றங்கள் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இப்ப வரைக்கும் சொல்ல போனா மீனராசிக்காரர்கள் ஒருத்தங்க மேல எப்படி சொல்றதுன்னா ஒரு பிரியமான ஒரு அன்பு வச்சிருப்பாங்க. அவங்களுக்காக தங்கிட்ட இருக்கக்கூடியதை இழந்துட்டு அவங்களுக்காக நல்லது செய்யணும்னு நிறைய விதமான முயற்சிகள் செஞ்சிருப்பாங்க. ஆனா இப்படி செஞ்சு போய் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் தான் நிறைய அவமானப்பட்டிருக்காங்க, துன்பப்பட்டிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பது இவருடைய வாழ்க்கையில நடக்க போறதே கிடையாது. நடப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லாம போக போகுது. ஏன்னா இந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது மீனராசினுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. மீனராசினுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உபாதைகள் ஏதேனும் இருந்தாலும் அது அனைத்துமே முழுவதுமாக நீங்க போகுது. இந்த மீனராசிக்காரருடைய உடல் அளவுல இந்த ஒரு நோய் பாதிச்சிச்சு, இப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது இந்த மீனராசிக்காருடைய வாழ்க்கையில. இவர்கள் வாழ்க்கையில இழந்ததை எடுத்து பிறருக்கு கொடுப்பதற்கான நல்ல எண்ணம் உடையவராகவும் இருப்பார் இனி வரக்கூடிய காலங்கள்ல. இவர்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கும். குடும்பத்துக்குள்ள சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதாக நடந்தாலும் சரி, அது அனைத்துமே மீனராசிகளுக்கு சாதகமாக தான் அமையும். மீனராசிக்கு துணையாக இருப்பவர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை நிலைநாட்டுவார்கள். ஆனா இவர்களுக்கு எதிரியாகவோ துரோகியாகவோ மாறக்கூடிய நபர்கள் தான் ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய ஒரு நபராக மாறிடுவாங்க. ஏன்னா வாழ்க்கையில இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, இப்படி வந்து சிரமப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருச்சேன்னு அந்த மீனராசிக்காரர்கள் தான் கவலைப்படணுமே தவிர வேறு யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. இந்த மீனராசினுடைய வீட்டுல இப்ப வரைக்கும் நான் சொல்றேங்க, புது புது நபர்கள் அறிமுகமாகி நண்பர்களாகவும் உறவினர்களாகவும் மாறிக்கிட்டு இருக்காங்க. இதனால நம்பிக்கைத்துவம் என்பது அவர்கள் மேல அதிகரிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுது. ஆனா இப்படி வைக்கக்கூடிய நம்பிக்கையாக இருக்கட்டும், நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அது அனைத்துமே மீனராசினுடைய வாழ்க்கையில துன்பங்களை அதிக அளவில் கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால கொஞ்சம் புரிஞ்சு எளிமையா நடந்துக்கிறதுங்கிறது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும் அளவிலான துன்பங்களை முழுவதுமாக நீக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஏற்றதாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே முழுவதுமாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். நீங்க கவலைப்படாமலும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க. இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் இல்லாமல் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை, ஏற்ற கால நேரங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். நீங்கள் தைரியமுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதும். மீனராசினுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் இல்லாமல் சந்தோஷங்கள் என்பது நிறைஞ்சு காணப்படும். நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே மாறப்போகுதுங்க. இனி எதை நினைச்சும் நீங்க பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய